கேள்விகள் கேட்டதற்காக சாக்ரட்டீஸை சிறையில் அடைத்தார்கள். ஹெம்லாக் என்ற நச்சு பாம்பின் விஷத்தை அருந்த சொன்னார்கள். நான் என்ன தவறு செய்தேன்? கேள்விகள்தானே கேட்டேன், அதற்காகவா மரண தண்டனை என்று அவர் கேட்டதற்கு பதிலே இல்லை. நீ இளம் சிறாவர்களை தூண்டுகிறாய், எல்லோரையும் கேள்வி கேட்க நீ தூண்டுகிறாய் என்றது கிரேக்க நாட்டில் நடந்தது. அதுபோல வேத காலத்தில் அதுபோல வேத காலத்தில் வேதங்கள் பொய், மனித வாழ்க்கைக்கு பொருள்தான் தேவை, கடவுள் தேவையில்லை என்று சொன்ன பிரகஸ்பதியை எரித்து கொன்றார்கள். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அவர்களை எரித்து கொன்றார்கள். இப்படி கடவுள் என்று சொல்லி மக்களை தன் வசப்படுத்தினார்கள் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தினாலே கட்டுண்டு போதையில் இன்று இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மத மதுக்கடைகள். அவர்களுக்கு மது பிரியர்கள்தான் வேண்டும். கடவுளெல்லாம் அப்பாற்பட்டதுதான். புரூனோ என்பவரை எரித்து கொன்றார்கள். எதற்காக என்றால், இந்த உலகம் சுற்றி வருகிறது, பருவகாலங்கள் வருகிறது என்று சொன்னதற்காக புரூனோவை எரித்து கொன்றார்கள். இதெல்லாம் நடந்ததுதான், அயல்நாட்டில் நடந்ததுதான், இங்கேயும் நடந்துள்ளது, நம் நாட்டிலும் நடந்துள்ளது. சாதி மத வேறுபாடுகள் வைத்து இவன் பறையன், இவன் பள்ளன், இவன் சக்கிலியன், இவன் அருந்ததியர், இவன் தாழ்த்தப்பட்டவன் என்றெல்லாம் சொல்லி பிரித்து சதி செய்தவர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறது. அதை எதிர்த்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கௌதம புத்தரும் வர்த்தமான மகாவீரரும். இன்று அவர் வழியில் வந்தவர்கள் நாத்திகர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், ஆடம்பரமாக இருப்பதில்லை. அவர்கள் வழி அவர்கள் போகிறார்கள், பேசுகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்று பேசுகிறார்கள். பலர் மாறிவிட்டார்கள். மதம் மாறியவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கே போகிறார்கள். தாய் தெய்வத்தை தேடி அவர்கள் போகிறார்கள். அது என்ன தாய் தெய்வம் என்றால் இயற்கை வழிபாடு. இந்த உலகத்தில் மனிதர்கள் மனிதன் என்று சொன்ன பொழுது இந்த பூமி இருந்தது, வானம் இருந்தது, நட்சத்திரங்கள் இருந்தது, சூரியன் இருந்தது, கிரகங்கள் இருந்தது, பால்வெளி இருந்தது, பிரபஞ்சம் இருந்தது என அனைத்தும் இருந்தது. ஆனால் அங்கே தெய்வம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. தெய்வம் என்று சொல்லிக்கொள்ள அங்கே யாரும் இல்லை. இதுதான் உண்மை. உண்மை அறியாதவர்கள் பயங்காளிகள், பயவங் பயங்காளிகள் என்று சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்பர் நண்பர்களே.